பொதுவாக சிம்மராசி அப்படின்னாலே சூரியனுடைய ஆதிபத்தியத்தில், எப்படி கடகராசி சந்திரனை சொல்லணும், இது வந்து சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் அவருடைய அதிசாரத்தில் வரக்கூடிய.
ம்.
சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஒரு தலைமை பொறுப்புல தான் இருப்பாங்க. இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி வேலை செய்ய மாட்டாங்க. ஒரு பத்து பேர் வேலை செய்யற இடத்துக்கு போறாலும் இவர் தான் அதுக்கு ஹெட்டாக இருப்பார், இவர் கீழே ஒன்பது பேர் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அமையும் வேலை.
ம்.
சிம்மராசி அப்படின்னா கண்டிப்பா வழிபாட்டால் முன்னேற வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு ஐம்பது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்கு.
இந்த ஐம்பது சதவிகித பலன்களையும் பெற என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபடணும்?
கண்டிப்பா பிரதோஷ வழிபாடு அவங்க பண்ணணும்.
ம். ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சிவஸ்ரீ ஜோதிட சிரோன்மணி சரவணமாணிக்க சிவாச்சாரியார் நம்ம கூட இருக்காங்க. சோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. எங்களுடைய ஸ்ரீ VARAHITV தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சியில என்ன மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுது?
சிம்மராசி அப்படின்னு எடுத்தோம்னா மகம் பூரம் உத்திரம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் சிம்மராசி நேயர்கள்.
ம்.
பொதுவாக சிம்மராசி அப்படின்னாலே சூரியனுடைய ஆதிபத்தியத்தில், எப்படி கடகராசி சந்திரனை சொல்லணும், இது வந்து சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் அவருடைய அதிசாரத்தில் வரக்கூடிய.
ம். ம்.
இப்போ சூரியன் எதுக்கு அதிபதினா ஆத்மகாரகன், பித்ருகாரகன்.
ம்.
நம்மளுடைய தகப்பனாரை பற்றி சொல்றது, நம்மளுடைய ஹார்ட், ஹிருதயம், இது சம்பந்தமான நம்மளுடைய உள்ளத்தை பற்றி சொல்லக்கூடியது.
ம்.
அப்போ இந்த சிம்மராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்திருந்தாலே பொதுவாக தகப்பனார் மேலே பக்தி மரியாதை வச்சிருப்பாங்க.
ஆமா.
அது போக என்ன பண்ணுவாங்கன்னா தலைமை பொறுப்பு.
ம்.
சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே ஒரு தலைமை பொறுப்பில் தான் இருப்பாங்க. இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி வேலை செய்ய மாட்டாங்க.
ம்.
ஒரு பத்து பேர் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாலும் இவர் தான் அதுக்கு ஹெட்டாக இருப்பார், இவர் கீழே ஒன்பது பேர் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அமையும் வேலை.
ம்.
Head of the department, team leading capacity, இதெல்லாம் வந்து சிம்மராசிக்கு கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியல், அதில் அதிகமாக ஈடுபடக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்கு உண்டு.
ம். ம்.
அரசு வேலை, அரசு பணியிலையும் பெரிய பொறுப்புகள், ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த மாதிரி ஐஎஃப்எஸ் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் சிம்மராசியில் இருந்தால் கிடைக்கும்.
ம்.
அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ குரு நல்லா இருக்கார்.
ம். ம்.
அதிசாரத்துக்கு முன்னாடி பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கார்.
ம்.
அதிசாரம் ஆகும் பொழுது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு வர்றார்.
ம்.
அப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசி தான் சிம்மராசி. ஏற்கனவே சிம்மராசி அப்படிங்கும் பொழுது அஷ்டம சனி வேற நடக்குது.
ஓகே. ம்.
எட்டாம் இடத்துல சனி, அதுலேயே பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள், துன்பம், துயரம், வேதனை, அலைச்சல், சங்கடங்கள், வாகன விபத்து, பழுது, இது மாதிரி நிறையா ஏற்கனவே துன்பத்தோட தான் இருந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
கேதுவும் அவர் ராசியில தான் இருக்கு சிம்மத்துல.
ஓகே. ம்.
ஜென்ம கேது, ஏது வந்தாலும் கேது வரக்கூடாதுன்னு ஒரு வாக்கியம், அதுலேயும் பிரச்சனை, பாவம் பழிச்சல் அந்த மாதிரி.
ம். ம். ம்.
ராகு ஒன்று தான், ராகு ஏழாம் இடத்துல, அதுவும் வந்து கலத்துறதா திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்கும்.
ம்.
குரு ஒன்று தான் நல்லது பண்ணிட்டு இருந்தார், அவரும் இந்த அதிசாரத்துல வந்து பன்னெண்டுக்கு வந்து மறைஞ்சு போயிடுறாரு.
ம். ம்.
குரு பார்க்க கோடி நன்மைன்னு தான் சொல்றாங்க.
ம். ம். ம்.
குரு பார்க்கல இப்போ மறைஞ்சு போயிட்டாருன்னா இப்போ நமக்கு என்னதான் திறமை, பெயர், புகழ், வித்தை இருந்தாலும் அதை நான் வெளிப்படுத்தினா தானே உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
வாய மூடினே உட்காந்துன்னா எப்படி எங்கிட்ட என்ன விஷயம் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது.
தெரியாது. ம்.
ஒரு குடத்துக்குள்ள ஒரு விளக்கு இருந்ததுன்னா யாருக்கு பிரயோஜனம்?
ம். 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 யாருக்குமே பிரயோஜனம்.
யாருக்கும் வெளிச்சம் இல்லை. விளக்கு எரியும், ஆனால் குடத்துக்குள்ள இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் சிம்மராசி அப்படிங்கிறது இப்போ இருக்கும்.
ம்.
அதனால் இந்த ரெண்டு மாசத்துக்கு அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதுதான். என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அப்படின்னா கண்டிப்பாக வழிபாட்டால் முன்னேற வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஒரு ஐம்பது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன்.
ம். ம்.
அவசியம் அவங்க வழிபாடு பண்ணியே ஆகணும். பண்ணினால் வெளியில் வந்து நல்லபடியாக இருக்கலாம்.
நிச்சயமா அந்த ஐம்பது சதவிகித பலன்களையும் பெற என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபட?
கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு அவங்க பண்ணணும்.
ம். ம். ம்.
பிரதோஷங்கிறத விட சோமவாரம்னு சிவ சிவ வழிபாடு.
ம்.
சோமவாரம்னா திங்கட்கிழமை எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
திங்கக்கிழமை திங்கக்கிழமை காலையோ மாலையோ எப்போ டைம் கிடைக்குதோ சிவபெருமான் வழிபாடு பண்ணிட்டு வர இந்த தோஷம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இந்த அஷ்டமச்சனி தோஷமும் விலகும், குரு மறைஞ்ச தோஷமும் விலகிரும்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி நூற்றுக்கு நூறு சதவீதமே அவங்க எல்லா இதையும் பெற்று வளமும் பெற்று நல்லபடியாக இருக்கலாம்.
ம்.
கவலை இல்லை, நல்லா இருக்கலாம். சொல்லுங்க.
சார், வர அக்டோபர் பதினெட்டு குரு அதிசார பெயர்ச்சி ஆகுது இல்லையா?
ம் ஆமாம்.
சோ குரு அதிசார பெயர்ச்சி அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்க சார்.
பொதுவாக குரு அப்படின்னாலே நவக்கிரகங்களில் முதன்மையான ஒரு கிரகம்.
ம்.
அதாவது ஒரு நவக்கிரகம் அப்படின்னாலே கிரகங்கள் அப்படின்னாலே இந்த கோள்களை குறிக்கக்கூடியது.
ம். ம்.
கிரகம் அப்படின்னா வீடு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும். அதான் கிரகப்பிரவேசம்னா வீட்டுக்குள்ளே நுழையிறோம்னு அர்த்தம்.
ம். ஓகே.
கிரகம் அப்படின்னா சில பேர் கிரகப்பிரவேசம் போடுவோம், அப்படி போடக்கூடாது, அது தப்பு.
போடக்கூடாது. ம்.
கிரகங்கள்லாம் உள்ளவரதான் அர்த்தம்.
ம். ம்.
அப்போது இந்த கிரகம் அப்படின்னா கோள்களை குறிக்கும்.
ம்.
அந்த ஒம்பது கிரகங்களை தான் நவக்கிரகம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த ஒம்பது கிரகங்களுமே ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும், ஒரே இடத்துலயே இருக்காது. நல்லா முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அது போயிட்டு வந்துட்டு காலம் பூரா சுற்றிகிட்டே இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பெயர்ச்சின்னு பேர்.
ம்.
கோச்சாரம்னு சொல்லுவாங்க. கோன்னா கிரகம், சாரம்னா பெயர்ச்சி.
ம்.
அப்போ அந்த ஒம்பது கிரகங்களுக்கு கால அளவுகள் இருக்கும். ஒரு கிரகம் ஒரு ராசியில் இவ்வளோ நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு போயிடும் அப்படிங்கிற அளவு இருக்கும்.
ம். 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 ம்.
அப்படி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை ஒரு ராசிக்கு செய்கிறது அப்படிங்கிறது நாலு கிரகங்கள்.
ம்.
அதில் முதல்ல சனி பகவான் தான் ஹையஸ்ட், ரெண்டரை வருஷம் ராசி இருக்கார்.
ம்.
அப்புறம் ராகு கேது ஒன்றரை வருஷம், அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு வருஷம். இவங்க நாலு பேரும் தான் வருஷ கணக்கில் இருக்குது. மற்றதெல்லாம் சூரியன் ஒரு மாதம், சந்திரன் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான் இருப்பார், பயிற்சி ஆயிடுவார்.
ம். ம்.
செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம். இதெல்லாம் மாசக்கணக்கில் இருக்கிறதுனால இது அதிகமாக யாரும் மென்ஷன் பண்ணுறதில்ல, கொண்டாடுறதில்ல.
ம். ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இதுதான் கோவிலாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி இதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் மென்ஷன் பண்ணுவாங்க.
ஆமா, தெரியும். ம்.
இந்த பயிற்சி அப்படிங்கிறது குரு பகவானை பற்றி பேசுகிறதுக்காக சொல்கிறேன். குரு பயிற்சி அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடியது.
ம்.
இப்போ பயிற்சியே இப்போ மூணு மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் ஆச்சு.
ஆமா. ம்.
இப்போ இதெல்லாம் நீங்கள் கேட்குறது அப்படிங்கிறது அதிசாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க.
ம்.
பயிற்சியாகி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசியில் இருக்காரு. இப்போ அதிசாரம் அப்படிங்கும் பொழுது இந்த மிதுன ராசியிலிருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வேகமாக ஓவர் ஸ்பீடில் அடுத்த ராசிக்கு போயிடுது.
ம். ஓகே.
இப்போ ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்குமில்ல எல்லாத்துக்குமே ஒரு ஜேர்னி. இப்போ திருப்பதி போகிறோம்னா இப்போ நான் இந்த கீழே இறங்குறதுக்கு பதினெட்டு கிலோமீட்டர், கீழே வர்றதுக்கு நாற்பது நிமிஷம் அவங்க வந்து மினிமம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம வேகமாக வந்தோம்னா பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம்.
ம்.
பட் ஆனால் நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிட்டு அப்புறம் தான் வர முடியும்.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்தால் மூணு மாதத்துக்கு மறுபடியும் போயிட்டு வர முடியாது, பர்மிட் கொடுக்க மாட்டாங்க அந்த ஸ்பீட் கண்ட்ரோலுக்காக.
ஓகே.
அப்போ அந்த அதிசாரம் அப்படிங்கும் பொழுது குரு பகவான் வேக வேகமான கதியில் அடுத்த ராசிக்குள்ளே போய் உட்காந்து நீங்கள் கேட்டீங்க இந்த அந்த டேட்ல இருந்து இருபத்தி ரெண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார், மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
அப்படி போகும்பொழுது என்ன ஆகுன்னா கடகத்தில் தான் குரு இருக்கார், பயிற்சி ஆகிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்க முடியும்.
ம். ம்.
அப்போ குரு பயிற்சி ஆன மாதிரி தான்.
ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் என்ன பண்ணுவார்னா ரிட்டர்ன் போகிறதுக்கு ஒரு பேர் இருக்குது, அதே ராசி, அதே பேர், அதுக்கு பேர் வக்கரம் அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
குரு வக்கரம் அப்படின்னா திரும்பி போகிறது, அதிசாரம்னா ஸ்பீடாக அதே இடத்துக்கு வர்றது.
ம். ம்.
இப்படியெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும், வேறுபடும்.
ம்.
இந்த பன்னெண்டு ராசிக்குமே எடுக்கணும்னால் இப்போ கடகத்தில் குரு இருந்தால் என்ன பலன் உண்டோ அதைத்தான் மற்ற நல்ல நல்ல பலன்களை கெடுதலாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அமைப்பு இருக்கக்கூடிய ராசிகள் இப்போ வந்து உண்மையான குரு பயிற்சியில் கெடுதல் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
ம். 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 ஆமா.
அதிசாரத்தில் போகும் பொழுது நன்மை அப்படிங்கிறது ரெண்டு மாசத்துல இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம். ம்.
அதுதான் அந்த அதிசார பலன்கள் அப்படிங்கிறது சொல்றது.
ம். நிச்சயமாங்க சார். இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க இருக்கு, எதுலெல்லாம் கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் போன்ற நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
கண்டிப்பாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.